கிருஷ்ணகிரி அருகே சாமல்பட்டியிலிருந்து திருப்பதிக்கு அதிவிரைவு ரயில் ரயில்வே துறை அமைச்சர் அறிவிப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் சாமல்பட்டி ரயில் நிலையத்திலிருந்து திருப்பதிக்கு செல்ல ரயில் துவக்கம். கோயம்புத்தூரிலிருந்து வரும் திருப்பதிக்கு செல்ல அதிவிரைவு ரயில் சாமல்பட்டி ரயில் நிலையத்தில் நின்று செல்ல வேண்டுமென பொதுமக்கள், வியாபாரிகள், தொழிலதிபர்கள், சமூக ஆர்வலர்கள் ஆகியோர் கோரிக்கை வைத்திருந்தனர். இவர்களின் கோரிக்கையை ஏற்று ரயில்வே துறை அமைச்சர் சாமல்பட்டியில் ரயில் நிலையத்திலிருந்து நின்று செல்ல உத்தரவிட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட பாஜக தலைவர் சிவபிரகாசம் தலைமையில் பாஜகவினர் சாமல்பட்டி ரயில் நிலையத்தில் ரயிலுக்கு மாலை அணிவித்து பூஜைகள் செய்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி! பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, பாரத நரேந்திர மோடி, பாரத நரேந்திர மோடி.